சிரத்தா னத்திற் பணியாதே செகத்தோர் பற்றைக் குறியாதே வருத்தா மற்றொப் பிலதான மலர்த்தாள் வைத்த தனையாள்வாய் நிருத்தா கர்த்தத் துவநேசா நினைத்தார் சித்த துறைவோனே திருத்தாள் முத்தர்க் கருள்வோனே திருக்காளத்தி பெருமாளே. திருக்காளத்தி கோயிலின் இனிய திருப்புகழ் பொருள் விளக்கம். உலகத்தார்களையும் உலகத்தையுமே பெரிதாக எண்ணி, அதே உயர்ந்த நோக்கமாக எண்ணி, அதில் நன்மதிப்பு மரியாதை அதனுடைய பற்றையே பெரிதாக எண்ணி நாம் இருக்கும்போது அந்த உலகம், உலகத்தார்கள் நமக்கு இன்பமும் தருவார்கள், துன்பமும் தருவார்கள். ஆனால் இறுதியில் அது வருத்தத்தை தரும்படியாக முடிந்துவிடும். இது அந்த உலகத்தினுடைய உலகப்பற்றினுடைய இயற்கை. ஆனால் முருகப்பெருமானுடைய திருவடி மலர்த்தாள், அந்த மலர்த்தாள் என்பது மற்றொப்பு என்று வேறொன்றை சொல்ல முடியாத அளவுக்கு பேரின்பத்தை தரக்கூடிய திருவடிகளாகும் முருகனுடைய திருவடி. அந்த திருவடிக்கு சாஷ்டாங்கமாக வணக்கம் செலுத்துவது, நமஸ்காரம் செய்வது, அதாவது சிரசால் தலையால் தரை தொட்டு அந்த திருவடிகளுக்கு வணக்கம் செலுத்துவது என்பது அடக்கத்துக்கும் சரணாகதி தத்துவத்திற்கும் ஒரு உடல் மொழியாகும். நான் இறைவனிடம் சரணடைந்திருக்கின்றேன், என்னை இறைவனிடம் ஒப்படைத்திருக்கின்றேன் என்பதற்குரிய உடல் மொழியாக சிரசால் வணக்கம் செலுத்துவது, சாஷ்டாங்கமாக வணக்கம் செலுத்துவது, தலை தொட்டு தலை வைத்து வணக்கம் செலுத்துவது என்பது அமைந்திருக்கின்றது. அப்படி வணக்கம் செய்து நான் பணியாமல் போய்விட்டேனே உன்னிடம் முருகா, நீ ஒப்பில்லாத பேரின்பத்தை தரக்கூடிய திருவடிகளை வைத்திருக்கின்றவனாச்சே, உன்னிடம் நான் பணியாமல் போய்விட்டேனே. நடராஜர் போல நடனம் புரிபவர் முருகப்பெருமான். அவன் நிருத்தன், நடனக்காரன். அத்தோடு எல்லாவற்றிற்கும் கர்த்தாவும் அவர்தான். அவரையே நேசமாக கொண்டு நினைப்பார்களுக்கு அவருடைய சித்தத்தில் உரைகின்றவனாக முருகப்பெருமான் இருப்பான். நினைத்தால் உங்கள் உள்ளத்துள் முருகன் உறைந்தவனாக உரைபவனாக வந்து சேர்வான் என்று சொல்கின்றார். அவருடைய திருத்தாள் என்பது, அவருடைய திருவடிகள் என்பது முக்தர்களுக்கெல்லாம் அருள் செய்த திருவடி. அந்த திருவடி திரு காளத்தியப்பனின் திருவடி, காலத்தில் உரைகின்ற முருகப்பெருமானின் திருவடி. அதை சிரத்தால் சிரசால் பணிய வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லும் விதமாக இந்த பாடல் அருமையாக அமைந்துள்ளது. இந்த பாடலில் பக்தர்கள் நிச்சயம் எண்ண வேண்டிய ஒரு வரியை அருணகிரிநாதர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது நினைத்தார் சித்தத்து உறைவோனே என்ற வரியாகும். அதாவது ஒரு வீட்டில் நமக்கு வேண்டிய ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை நம்ம பார்க்கணும்னு நினைச்சாலே அல்லது அந்த பொருள் நமக்கு எடுக்கணும்னு நினைச்சா மட்டும்தான் அதுக்கான முயற்சியை எடுப்போம். அந்த முயற்சியை எடுத்ததுக்கு பிறகுதான் அந்த பொருள் நமக்கு பார்க்கும்படியாக இருக்கும், அல்லது நம்ம எடுக்கும்படியாக மாறும். அது நம்ம பார்க்கும்போதற்கு முன்னாடியே, நம்ம எடுப்பதற்கு முன்னாடியே அந்த பொருள் அதே வீட்டுக்குள்ளதான் இருந்துச்சு. ஆனால் நம்ம கவனிக்காதனால, அதை எடுக்கணுங்கிற எண்ணம் நமக்கு இல்லாதனால அதை பற்றிய ஒரு உணர்வு இல்லாமல் இருந்தோம். அதே போலதான் இறைவன் என்பவர், முருகன் என்பவர் உங்கள் உள்ளத்துள்ளேயே இருக்கிறாரப்பா. ஆனா நீ பார்க்கணும்னு நினைக்கும் போது எப்படி உனக்கு பொருள் தட்டுப்படுதோ அதுபோல நீ நினைத்தா உன் உள்ளத்திலேயே அவர் இருக்கிறார் என்பதை நீ உணர முடியும் என்பதை இந்த அழகான உண்மையை இந்த பாடல் நமக்கு சுட்டு காட்டுகின்றார். அத்துடன் அருணகிரிநாதருடைய தமிழ் புலமையின் திறத்தையும் இந்த பாடல் அழகாக எடுத்து காட்டுகின்றது. காலத்திநாதரை பாட வந்திருக்கின்றார். இத்தி காலத்தி இத்தி, அது ஸ்தலத்தினுடைய வார்த்தை. அந்த சந்தம், அந்த சந்தம் எல்லா விதமான வரிகளிலும் இத்தா இத்தி இத்தே இத்தத் இப்படி இத்தாங்கிற வார்த்தைகள் வர்றது மாதிரியாகவே அமைத்திருக்கிறார் அருணகிரிநாதர். நன்றாக பார்த்தால் இந்த பெருமை தெரியும்.